சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், தேவ பயத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். இன்று சங்கீதம் 91வது அதிகாரம் 7வது வசனம். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். அப்போ பார்க்குறோம், அவர் வந்து இப்படி வந்து நம்மளை வந்து தன்னுடைய சிறகுகளால் மூடும்போது 4 விதமான விக்னங்கள் நம்மளை வந்து தாக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த விக்னங்கள் எதுவுமே நம்மளை தாக்காதபடி அவர் சிறகால் மூடுறது மட்டும் இல்லை, அவர் சத்தியம், அதாவது கேடயம், அவருடைய வார்த்தையை கேடயமாக வைத்து நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதபடி தேவன் காப்பாற்றுகிறார். இப்போது அந்த விக்னங்கள்லாம் முடிஞ்சிடுச்சு. தேவன் தன்னுடைய சிறகை விரித்து நம்மளை வந்து பார்க்க வைக்கிறார். இப்போ நமக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் ஏன் நம்ம வாழ்க்கையில் இப்படி இருக்குன்னு கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருக்குது. ஒரு சில வருஷங்களோ இல்லை மாதங்களோ கழித்து நம்மளுடைய சூழ்நிலையை தேவன் வந்து நம்மளுக்கு பார்க்க வைப்பார். நம்மளுடைய ஆவிக்குரிய கண்களை வந்து தேவன் திறப்பார். ஏன் இந்த காரியம் நடந்துச்சு, எதுக்காக இவங்க இப்படி பேசுனாங்க, ஏன் என் வாழ்க்கையில் இந்த போராட்டம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளும்படியாக தேவன் நமக்கு ஒரு தெளிவான ஒரு பிக்சரை நமக்கு வந்து காட்டுவார். அப்படி அந்த பிக்சரைஸ் பண்ணும்போது கர்த்தர் நமக்கு காட்டும்போது தான் தெரியும், என்னையே போல இந்த பாதையில் போன எத்தனையோ பேர் நிற்க முடியாமல் விழுந்து போனாங்க. வலது பக்கத்தில் 1000 பேர், இடது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்து போனாங்க. ஆனால் தேவன் என்னை மறைத்ததுனால நான் இன்னைக்கு என்ன செய்கிறேன், நின்று கொண்டு இருக்கிறேன். அப்போ 1000 + 10,000 17,000 பேர் விழுந்து போனாங்க. நான் ஒருவன் மாத்திரம் கர்த்தரால் காக்கப்பட்டதுனால இன்னைக்கு நிற்கிறேன். நம்ம ஆவிக்குரிய காரியங்களில் கூட நம்ம ஐரோப்பா தேசங்கள் இன்னும் மிஷினரிகளை அனுப்பின எத்தனையோ வந்து வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா பேரில் சர்டிஃபிகேட்டில் கிறிஸ்டியன்ஸுன்னு இருக்கிறாங்க. சர்ச்சுக்கு போகிறதில்ல, பைபிள் வாசிக்கிறதில்ல, ப்ரேயர் பண்ணுறதில்ல, கர்த்தரை தேடுறதில்ல, தேவ பயம் இல்லை, உணர்வின் இருதயம் இல்லை. இப்படி இத்தனை பேர் எவ்வளவு லட்ச லட்சமாக வந்து கர்த்தரின் ஜனங்கள் வாழுகிற பூமின்னு சொல்லப்படுகிற பூமியில் கர்த்தருக்குரிய எந்த ஆராதனையும் ஏறெடுக்கப்படலை. ஆனால் நாம் இந்த இந்தியாவில் நம்ம மித்த பிற மாநிலங்களை பற்றி எனக்கு தெரியல, ஆனால் நம்மளுக்கு தமிழ்நாடை பற்றி நமக்கு வந்து நிறைய தெரியும். எவ்வளவோ ஜெப கூட்டங்கள், கர்த்தருக்காக வைராக்கியமாக நிற்கிற மனிதர்கள், அழுதழுது ஜெபிக்கிற ஜனக்கூட்டங்கள்னு கர்த்தர் நிறைய பேரை எழும்பு பண்ணியிருக்கிறார். போலியானவர்களும் இருக்கிறாங்க, உண்மையானவர்களும் வந்து இருக்கிறாங்க. ஆனால் இப்படி நிற்கிறோமே, அது எப்படி? எத்தனையோ பேர் விழுந்து போனாங்க கர்த்தரை தேடாம. எத்தனையோ தேசங்கள் இருக்கும்போது கர்த்தர் இன்னைக்கும் நம்மளை நிற்க பண்ணி கொண்டு இருக்கிறாரு அப்படின்னா, அவர் நம்மளை செட்டைகளினால மறைத்து காத்ததுனால நம்ம என்ன செய்து கொண்டு இருக்கிறோம், இன்னைக்கும் நின்று கொண்டு இருக்கிறோம். உங்களையே நீங்க சுற்றி பார்த்து கொள்ளுங்க.
எத்தனையோ பேர் உங்க கண் காண ஆலயத்துல இருந்து எத்தனையோ பேர் இன்னைக்கு ஆலயத்துல இல்லாம போயிருக்கலாம். எத்தனையோ பேர் ஜெபத்துல உறுதியாக இருந்தவங்க இன்னைக்கு இல்லாம போயிருக்கலாம். வேதத்தை அப்படி விழுந்து விழுந்து படிச்சு பக்கம் எண்ணு வசனம் இதெல்லாம் சொன்னவங்க இன்னைக்கு அந்த வசனத்தின்படி வாழாதவங்களாக காணப்படாதபடி அவங்க இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஏதோ தத்து தடுமாறி நிற்க முடியாம பலன் இல்லாம இருக்கிற நீங்க இன்னைக்கும் நிக்கிறீங்க. ஆனா எத்தனையோ பேர் விழுந்து போனதை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்க நிற்கிறது உங்க பலத்தினால இல்ல, நீங்க என்னமோ தேடினதுனால இல்ல, கர்த்தர் நம்மளை மறைத்து காத்து கொண்டதுனால அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளணும். நம்மளுக்குள்ள ஏதோ கர்த்தரை குறித்ததான பயம் இருக்கிறதுனால கர்த்தர் நம்மளை காத்து கொண்டார். நம்ம எதையும் துணிகரமாக செய்ய முயற்சி செய்யாததுனால கர்த்தர் நம்மளை காத்து கொண்டார் அப்படிங்கிறத நம்ம ஜாக்கிரதையாக தெரிந்து கொள்ளணும். 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 9வது வசனம். அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார், துன்மார்க்கர் இருளில் மௌனமாவார்கள். துன்மார்க்கர்கள் என்ன ஆவாங்கன்னா இரவுல மௌனம் ஆவாங்களாம். அவங்க ஒண்ணுமே இல்லாம போயிருவாங்க, அவங்க வாழ்க்கை அதோட முடிந்து போகும். ஆனா பரிசுத்தவான்களின் பாதங்களை தேவன் காப்பாற்றுகிறாராம், அவர்களின் நடைகளை தேவன் உறுதிப்படுத்துகிறாராம். அப்ப நாம இன்னைக்கு கர்த்தரை தேடுறோம், நம்மளுக்கு தேவைகளின் மத்தியிலும் தேவன் எனக்கு செய்வார்னு விசுவசிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவன் பாராட்டின கிருபை எவ்வளவு பெரியதுன்னு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். நம்ம இப்போ இந்த இஸ்ரேலில் காசா பகுதியில் நடக்கிற போராக இருக்கட்டும், இப்போ ராஃபாவில் நடக்கிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், கர்த்தர் எத்தனையோ தேசத்தில் சமாதானம் இல்லை. நைட்டு நிம்மதியாக ஒரு மணி நேரம் படுக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஜனங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு போராட்டம், எவ்வளோ வலியில் இருக்கிறாங்க. நம்ம இந்த நியூஸை நம்ம நிறைய பேர் கேள்விப்படுறோம். நம்ம உண்மையாகவே அதை உணர்ந்து கர்த்தருக்கு எனக்கு இப்படி ஒரு சமாதானமிக்க பூமியை கொடுத்துருக்குறீங்களே நன்றி செலுத்திருக்கோமா? நம்ம அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தாவது, எசப்பா எல்லாரும் என்னை போலவே சதையும் நரம்பும் உணர்வும் ஆசையும் உள்ள ஜனங்கள் அல்லவா, அந்த ஆத்துமாக்கள் எல்லாம் இப்படி அழிந்து போகுதே, ஈவு இரக்கமில்லாத மனிதர்களாக எத்தனையோ பேர் காணப்படுகிறாங்களேன்னு நம்ம அவர்களுக்காக ஜெபித்திருப்போமா அப்படின்னா, ஜெபித்திருப்போம் அப்படின்னா நாம கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்கிறோம். என்னே போல கர்த்தருடைய பிள்ளைகள் அவர்கள், என்னே போல கர்த்தரால உருவாக்கப்பட்ட பிள்ளைகள் அவர்கள், அவர்களுக்காக நான் ஜெபிக்கணும். எங்க அப்பாவுடைய இருதயம் கலங்காதபடி நான் எங்க அப்பா இருதயத்தில் இருக்கிற பாரத்திற்காக ஜெபிக்கணும்னு நம்ம ஜெபிக்கணும். நான் இன்னைக்கு நிற்கிறதற்கு காரணமே விழுந்து போன இன்னொருத்தனை தூக்கி விடுறதுக்காகத்தான். நீ விழுந்துட்டியா பத்தியா, நான் எப்படி நிற்கிறேன் பத்தியா, நீ விழுந்து போனியான்னு இன்னொருத்தனை சொல்ல நம்மளுக்குள்ள துணிகரம் வந்துடக்கூடாது. நான் நிற்கிறேன் அப்படின்னா என்னை சுற்றி விழுந்தவர்களை நான் தூக்கி விடுறதுக்கு தயாராக இருக்கணும். அதுக்காகத்தான் தேவன் நமக்கு பலனை கொடுத்து நம்மளை காத்து நிற்க வைக்கிறார். அப்போ இத்தனை விக்னங்களிலும் நம்ம நிற்கிறோம், எத்தனையோ பேர் விழுந்து போனாங்க அப்படின்னா நம்ம கர்த்தருக்கு நன்றிகளையும் சோஸ்திரங்களையும் ஏறெடுத்து அடுத்து நமக்கு வைத்திருக்கிற பாதைகளில் நம் கர்த்தருடைய பாதைகளில் நடந்து அநேகருக்காக ஜெபித்து இன்னும் தேவ பயத்தை காத்து கொள்ளும்போது நம்ம வாழ்க்கை கர்த்தருக்கு உகந்த வாழ்க்கையாக இருக்கும். அப்போ இந்த வாரம் முழுக்க நம்ம தேவ பயத்தில் நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டோம். அப்போ அவருடைய பாதையில் நடக்கணும், அவர் சமூகத்துக்கு செல்லணும், அவரை தான் அடைக்கலமாக தேடணும், அவருக்கு பயந்து நடக்கணும். இதெல்லாம் செய்யும்போது நம்மளுக்கு சுற்றி என்ன நடந்தாலும் அதை நம்ம கண்ணு பார்க்குமே ஒழிய ஒன்று கூட நம்மளை வந்து அணுகியிருக்காது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தூக்கி போட போனவங்க செத்து போனாங்க. அவங்க செத்து போனதை சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ பார்த்தாங்க. ஆனால் அவங்க முடி கருகி போனதையோ கருகின வாசத்தையோ அவங்க மூக்கு கூட முகரலை. அப்படி தேவன் காத்து கொண்டார். நம்மளும் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது அக்னிக்குள்ளே தான் இருப்போம், சிங்கக்கெபில தான் இருப்போம். ஆனால் அது தன்னுடைய வேலையை செய்யாதபடி தேவன் தடுப்பார். நம்ம கரங்களில் இருக்கு. நாம் பயந்து நடப்போம், நாம் அந்த பயத்திற்காக ஜெபிப்போம். கர்த்தாவே எனக்கு தேவ பயத்தை கொடுங்கப்பா அப்படின்னு நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்ம மேல் பிரியம் உள்ளவராக நமக்கு அதை தருக ரொம்ப வாஞ்சை உள்ளவராக காணப்படுவார். தொடர்ந்து தேவ பயத்தை குறித்து பார்ப்போம். God bless you.